நம பார்வதீபதயே.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அனைவருக்கும் வணக்கம். bhakti மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் temple darshan யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நம் kanchi mahan பகுதியில் மகா பெரியவாவுக்கும் விநாயகருக்கும் இருந்த bhakti பார்க்க போகிறோம். vinayagar chaturthi வரது இல்லையா? விநாயகரை இந்தியா முழுமைக்கும் தெய்வமாக இந்தியா முழுவதும், ஏன் உலகம் முழுவதுமே கொண்டாடுறாங்க. விநாயக பெருமான் எல்லோருக்குமான கடவுள். vinayagar பெருமான் வட இந்தியர்களுக்கான கடவுள். தென்னிந்தியாவில் vinayagar வழிபாடே கிடையாது அப்படின்னெல்லாம் நிறைய பேர் பேசுவாங்க. ஆனால் நம்ம மூதாதையர்களான திருவள்ளுவரும் சரி, புறநானூறு காப்பியங்களும் சரி, விநாயகரை பற்றின நிறைய தகவல்களை நமக்கு தருது. ஔவையார் vinayagar agaval பாடியிருக்கார். மகா பெரியவாவுக்கு விநாயகர் துதியில மிகவும் பிடித்த விஷயமே ஔவையார் பாடின vinayagar agaval தான். அதனை பாடி விநாயகரை வழிபாடு செய்வது நிறைய பலன்களை தரும் அப்படின்னு mahaperiyava நிறைய முறை சொல்லியிருக்கார். மகாபெரியவாவுக்கும் பிடித்தமான தெய்வம் vinayagar தான். mahaperiyava காஞ்சி மடத்திலிருந்து எங்க புறப்பட்டு போனாலும் மடத்துல பெரியவாளுக்குன்னே ஒரு pillaiyar இருக்கார். அவரை சேவிச்சுட்டு தான் கிளம்புவார். நிறைய தருணங்கள்ல அந்த pillaiyar முன்னாடி periyava உட்கார்ந்திருப்பார். அதே மாதிரி தேனம்பாக்கத்துல periyava ஒரு வருட காலம் யாரையுமே பார்க்காம மௌன விரதம் இருந்தப்பவும் சரி விநாயகர் வழிபாடை பண்ணினார். அவர் அந்த இடத்தை விட்டு வெளியே வரவே இல்லை. ஆனாலும் அவர் பார்க்கிற மாதிரி ஒரு விநாயகர் கோவில் அங்கு எழுப்பப்பட்டது. periyava அந்த அறையிலிருந்து ஒரு சிறிய ஜன்னல் வழியா பார்த்தா விநாயகர் உருவம் தெரிகிற மாதிரியான அமைப்புல தேனம்பாக்கத்துல விநாயகர் கோவில் கட்டப்பட்டது. இன்னைக்கும் தேனம்பாக்கத்துல mahaperiyava வழிபட்ட அந்த விநாயகர் சன்னதியில நிறைய பேர் தங்களுடைய பிரார்த்தனைகளை வைக்கிறாங்க. அது நிறைவேறியதா அவங்க சந்தோஷப்படுவாங்க. மகாபெரியவானுடைய vinayagar வழிபாடுங்கிறது அவ்வளவு ஆத்மார்த்தமானது. vinayagar chaturthi அன்னைக்கு mahaperiyava விநாயகருக்கு அபிஷேகம் பண்ணுவார்.
தும்பை பூவால அபிஷேகம். தும்பை பூ எவ்வளவு சிறியதா இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அவ்வளவு சின்ன பூ பெரியவாவுக்கு சுவாமி அபிஷேகம் பண்றதுக்கான ஒரு பூன்னு பெரியவா விரும்பி எடுத்துக்கிற ஒரு வஸ்து தும்பை பூ தான். அந்த தும்பைப்பூ எவ்வளவு சிறியதா இருக்கும் இல்லையா, அதை ஒரு பெரிய மூங்கில் கூட நிறைய எடுத்துட்டு வர சொல்லி மகா பெரியவா விநாயகருக்கு அபிஷேகம் பண்ணுவார். அது பாலபிஷேகம் மாதிரி அவ்வளவு வெண்மையா காட்சி தரும். mahaperiyava விநாயகரை வழிபடாம எந்த விஷயங்களுமே செய்தது கிடையாது. vinayagar மற்ற தெய்வங்களை காட்டிலும் அவ்வளவு எளிமையா இருக்கக்கூடியவர். விநாயகருக்கு அப்படின்னு ஒரு உருவத்தை நாம உருவாக்கி வச்சிருக்கோம். ஆனா விநாயகருக்கு உருவமே கிடையாது. எதன் மூலம் வேணாலும் எந்த வடிவத்துல வேணாலும் விநாயகரை வழிபட முடியும். பசுமாட்டு சாணத்திலையும் விநாயகர் நாம பிடிச்சு வைக்க முடியும். மஞ்சள்ல விநாயகர் பிடிச்சு வைக்க முடியும். களிமண்ல விநாயகர் பிடிச்சு வைக்க முடியும். விநாயகர் மரக்கட்டையில பண்ண முடியும், கற்கள்ல பண்ண முடியும், இலைகள்ல கூட விநாயகர் உருவம் நாம செஞ்சு வழிபட முடியும். விநாயகருக்குன்னு பிரத்யேகமான வடிவங்களை நாம உருவாக்கி வச்சிருக்கோம். இருந்தாலும் விநாயகரை எந்த பொருள்களினாலும் கூட உருவகம் பண்ணி அவருக்கு வழிபாடு நடத்தலாம். அவ்வளவு எளிமையானவர் விநாயகர் பெருமான். vinayagar chaturthi அப்படிங்கிறது விநாயகருக்கான ஒரு பெரிய வழிபாடு. விநாயகருடைய வழிபாட்டில் அபிஷேக ஆராதனைகள் ஆடம்பரமாகவே இருக்கக்கூடாது அப்படின்னு mahaperiyava விரும்பினார். விநாயகருக்கு படைக்கிற பொருள்கள் இருக்கு இல்லையா, அது அவ்வளவு எளிமையான அவல், கொழுக்கட்டை, சர்க்கரை, இது மாதிரியான எளிமையான பொருள்கள் தான். mahaperiyava vinayagar chaturthi அன்னைக்கு தும்பப்பூவால அபிஷேகம் பண்ணி அவல் பொறி இதெல்லாம் விநியோகம் பண்ணி மடத்துல அவ்வளவு விமரிசையா vinayagar chaturthi கொண்டாட பண்ணுவார். நீங்களும் வருகிற vinayagar chaturthi அன்று mahaperiyava சொல்லியபடி avvaiyar agaval பாடி விநாயகரை துதித்து உங்களுடைய வாழ்க்கையில அனைத்து ஐஸ்வர்யங்களையும் சகல சந்தோஷங்களையும் ஆரோக்கியத்தையும் பெற்று வாழ மகா பெரியவானுடைய பாதங்களில் நமஸ்கரித்து பிரார்த்திக்கிறோம். bhakti மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து அனுபவிக்க temple darshan யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.